நாற்பது வருஷமாக அந்த இதே இடத்துல இருக்கிறோம். இப்போ இப்படி பண்ணிட்டாங்க. நாங்கள் என்ன செய்ய முடியும்? எங்கே போய் நிற்கிறது சொல்லுங்கள். ஆ அடுத்த மாதம் கல்யாணம் வச்சுருக்கேன் என் பிள்ளைக்கு. நான் எப்படி கல்யாணம் பண்ணுறது? கொடுக்குற லோன்லாம் வே கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. எங்கே போய் கேட்கறது? நான் எப்படி கல்யாணம் பண்ண முடியும் சொல்லுங்கள். அதனால் எவ்வளோ கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு. அடுத்த மாதம் கல்யாணம் வச்சுருக்கேன். லோனு வந்த லோனெல்லாம் வீடெல்லாம் இடிக்கிறேன் இடிக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ யாருமே லோன் தரமாட்டேன்ட்டாங்க எங்களை நம்பி. அப்போ நாங்கள் யாரை நம்பி போகிறது? எப்படி பிழைக்கிறது? எப்படி சாப்பிட்றது? எப்படி கல்யாணம் பண்ணுறது நாங்கள் சொல்லுங்கள். எதுக்காக தான் இடிக்கிறாங்கன்னு இது வரைக்கும் எங்களுக்கு ஒரு ரீசன் சொல்ல மாட்டேன்றாங்க. யாரும் அதிகாரங்க அதுக்கு முன்னாடி பணம் வாங்கினாங்க, வராங்க போகிறாங்க வராங்க போகிறாங்க. ஒரு மாசமாக மீட்டிங்கு மீட்டிங்குன்னு மீட்டிங்லேயே பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இது வரைக்கும் ஒரு பதில் சொல்லலை. ஆனால் படபடன்னு வந்து இடிச்சிட்டு போயிட்டாங்க. இதே போலீஸ்காரங்க கிட்ட போய் நம்ம முன்னாடி போய் கேட்டாலும் லேடிஸ் போலீஸ் வர வச்சு நம்மளை பேச விடாமல் அரெஸ்ட் பண்ணுவோம் அரெஸ்ட் பண்ணணும்னு ஏற்றிடுறாங்க. அப்போ எப்படி நாங்கள் பேச முடியும்? எங்களுக்குன்னு பேசுறதுக்கு கூட ஒரு வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க.